கடகராசிக்காரவங்களுக்கு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் வந்து யோகத்தை தருமா, ஏதாவது நல்ல பலன்களை தருமா? ஏன்னா நாங்கள் கடந்த அஞ்சு வருஷமாகவே நாங்கள் படாத கஷ்டம் இல்லை, நிறைய பொருட்களை இழந்திருக்கோம். எங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டத்தில் அடிபட்டு வழக்குகள் எல்லாம் சிக்கியிருக்கோம். கடந்த அஞ்சு வருஷமே எங்களுடைய வாழ்க்கையவே தலைகீழாக புரட்டி போட்டுருச்சு. இனிமேல் வரக்கூடிய வருஷமாவது எங்களுக்கு நல்ல பலன்களை தருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த வருஷம் உங்களுக்கு என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வண்டி வாகனம் வாங்குறதுக்கு யோகம் இருக்குது, வீடு வாங்குறதுக்கு யோகம் இருக்குது, இடம் வாங்கலாம், கடன் சார்ந்த விஷயங்கள்லேருந்து நீங்கள் விடுபடலாம். வேறு என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலை இல்லாமல் அப்ளிகேஷன் போட்டவங்களுக்கு வேலை கிடைக்கும், உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான வேலையே கிடைக்கும். வேலைகளில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். இந்த மாதிரி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள். சுப காரியங்கள் வீட்டில் நடக்கும்னா கண்டிப்பாக நடக்கும். திருமணம் நடக்கும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், மறுமணம் செய்யணும்னு காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு மறுமணம் வந்து கைகூடி வரும். இப்படி எல்லா நல்ல விஷயங்களுமே நடக்குங்க. சரி, பாசிட்டிவான சைடெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். எந்த விஷயத்துலலாம் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படின்றத பார்த்தோம்னா, உங்கள் ராசியிலேருந்து சனி பகவான் வந்து விலகுறாரு. அதே சமயம் ராகு வந்து உள்ள வர்றார். ராகு கேது பயிற்சியில் வந்து உங்களுக்கு சில பாதிப்புகள்லாம் இருக்கும். என்ன மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் நீங்கள் சந்திக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஆரோக்கியத்தில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். சின்ன வியாதி தானே அப்படின்னு நீங்கள் அசால்ட்டாக விட்டுட்டீங்கன்னா அந்த வியாதி தீராத வியாதியாக மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூ இருக்குது அப்படின்னா உடனே போய் டாக்டரை பார்க்குறது ரொம்ப நல்லது. உங்களுடைய வருமானத்தையும் பாதிக்கும். ராகு என்ன பண்ணுன்னா, அவர் வந்து போதைக்கு அடிமை. அதாவது நீங்கள் ஏதாவது ஒரு விஷயங்களுக்கு அடிமையாயிடக்கூடாது. இப்போ செல்ஃபோன் பார்த்துக்கிட்டே இருக்கிறது கூட அடிமையான விஷயந்தான். அந்த மாதிரி உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச விஷயங்களில் அடிமையாயிட்டீங்க. இப்போ சீரியல் பார்க்குறது பிடிக்கும்னா நாலு புறம் சீரியலாக பார்த்துக்கிட்டே உட்காந்துருந்தீங்கன்னா அதுவும் ஒரு விதத்தில் அடிமை தான். அந்த மாதிரி உங்களை வந்து அடிமைப்படுத்தக்கூடிய விஷயங்கள் இருக்கும். அதிலிருந்து நீங்கள் விடுபட்டு சுறுசுறுப்பாக நீங்கள் செயல்பட்டீங்கன்னா இந்த இந்த பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் ஈஸியாக தப்பிக்கலாம். எந்த விஷயங்களுக்காகவும் யார்கிட்டையுமே கமிட்மெண்ட் வச்சுக்காதீங்க. நோ கமிட்மெண்ட்ஸ். ஏதாவது வாக்குறுதிகளை கொடுத்தீங்கன்னா அதில் நிறைவேற்ற முடியாமல் போகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வரும். அதனால் நீங்கள் பல அவமானங்களை சந்திக்கிற மாதிரி சூழ்நிலை வரும். அதனால் யார்கிட்டையும் தேவையில்லாத வாக்குறுதிகள் கொடுக்கறத வந்து நீங்கள் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு வண்டி வாகனம் வாங்குறதுக்கு யோகம் இருக்குது இந்த வருஷம்னு பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி விபத்துகள் ஏற்படவும் அந்த ம இது விஷயங்கள்லாம் இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப ஸ்லோவாக போங்க. முடிஞ்ச அளவு விபத்துகளை தவிர்க்கிறது நல்லது. அதனால் ரொம்ப ஹை ஸ்பீட்லாம் போகாமல் இருந்தீங்கன்னா இந்த விஷயங்கள்லேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கலாம். ரிலேஷன்ஷிப்பில் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இல்லீகல் காண்டாக்ட் மாதிரி இருந்துச்சுன்னா அதெல்லாம் ஆரம்பத்திலே கிள்ளி தூக்கி போட்டுருங்க. அதனால உங்களுக்கு அவமானமும் கெட்ட பேரும் கண்டிப்பாக வரும். அந்த விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையவே புரட்டி போடக்கூடிய சூழ்நிலையில் கூட உங்களை வந்து மாட்டி விட்டுரும். ஸோ அதனால் அந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இதனால் என்ன ஆகும்னா உங்களோட மனோதிடம் குறைய ஆரம்பிச்சிடும். எந்த விஷயமா இருந்தாலும் சட்டுன்னு உங்களுக்கு அழுகை வரும், ரொம்ப மன உளைச்சலுக்கு போகிற மாதிரி சூழ்நிலை வரும். அதனால் ரிலேஷன்ஷிப்பில் எப்போவுமே கவனமாக இருங்க.
இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, தாய் வீட்டு உறவுல பாதிக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கும் உங்கள் அம்மாவுக்குமே சண்டை வர்ற மாதிரி இருக்கும். உங்களுக்கும் உங்களுடன் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு இடையில் கூட சண்டை வர்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். அதையெல்லாம் அப்படி எப்படி நீங்கள் அவாய்ட் பண்ண முடியும் அப்படின்னா, பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை உங்களுக்கு ரொம்ப அவசியம். அதோடு இருந்தீங்கன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனையிலேருந்து நீங்கள் மீ மீண்டு வந்துடலாம். அதை விட்டுட்டு டக்குன்னு ஏதாவது ஒரு விஷயங்களை நீங்கள் பட்டுன்னு பேசுகிற ஒரு முன்கோபத்தோடு பேசிட்டீங்கன்னா இந்த உறவுகள் எல்லாத்தையுமே நீங்கள் இழக்க வேண்டியது வரும். இழந்த உறவுகளை திருப்பி உங்களால் பிடிச்சிக்க பிடிச்சி வச்சுக்க முடியாது. அதனால் தேவையில்லாத முன்கோபங்களை தவிர்த்துருங்க. தேவையில்லாத வீண் வாக்குவாதங்களையும் தவிர்க்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி பண விரயங்கள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கும். அதுலேருந்து நீங்கள் ஈஸியாக தப்பிக்கணும்னா எந்த செலவு பண்ணும்போதும் இந்த செலவு நமக்கு தேவையா அப்படின்னு ஒரு தடவைக்கு பத்து தடவை யோசித்து பார்த்துட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா இந்த பிரச்சனைகள்லேருந்து ஈஸியாக நீங்கள் விடுபட்டுறலாம். போன வருஷம் உங்களுக்கு வழக்குகள், பஞ்சாயத்துகள், பொலிட்டிஷியன் போகிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை கூட கொடுத்துருந்துருக்கோம். அதே குருட்டு நம்பிக்கையோட இந்த வருஷம் இந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களோட வாழ்க்கையவே புரட்டி போடக்கூடிய நிலைமைக்கு மாற்றிரும். தலைகீழாக மாற்றக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வந்துடும். அதனால் மேக்சிமம் எந்த பிரச்சனைகளையுமே அவாய்ட் பண்ணிடுங்க. அதில் போய் தலையை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் மீண்டு வர்றதுன்றது நடக்காத காரியமாக இருக்கும். இந்த வருஷம் உங்ககிட்ட ஆசை வார்த்தைகள் சொல்லி ஏமாத்துறவங்க நிறைய பேர் வருவாங்க. புதிய நண்பர்களோட சகவாசங்களை நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. அவங்கள நீங்கள் நம்பினீங்கன்னா அவங்கக்கிட்ட இருக்க எல்லா பணத்தையும் நகையும் ஏமாந்துட்டு தீராத மன உளைச்சல்ல கூட உங்களை மாட்டி விட்டுருவாங்க. அதனால யார்கிட்டையுமே புது ஃப்ரெண்ட்ஷிப்பு வச்சுக்கிறாதீங்க, இல்லீகல் கான்டாக்டும் வச்சுக்கிறாதீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நீங்கள் முன்ஜாக்கிரதையோடு இருந்தீங்கன்னா இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்தை அடித்து தூள் கலப்பலாம். உங்களுக்கு முன்னேற்றம்ன்றது வந்து சூப்பராக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. ஆனால் சில சில விஷயங்களில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்தால் போதும். உங்களோட ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. உங்களோட குடும்ப உறுப்பினர்களை வந்து நீங்கள் விட்டு கொடுத்துடக்கூடாது. அவங்கள எப்படி அந்த உறவுகளை க தக்க வச்சுக்கிறதுன்றதுல கவனமாக இருங்க. மித்தபடி நகை நட்டுகள்லாம் வாங்கக்கூடிய யோகமெல்லாம் இந்த வருஷம் இருக்குது. வழக்குகள், பஞ்சாயத்துகள் இதிலெல்லாம் போய் வழியக்க போய் மாட்டிக்கிட்டு இன்னாரும் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, இவங்கள வச்சு நம்ம ஈஸியாக தப்பிச்சு வந்துடலாம் அப்படிலாம் போய் மாட்டினீங்கன்னா அவங்கள்ட்டே நீங்கள் மாட்டிக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட வாழ்க்கை வந்து ரொம்ப மோசமான நிலைமைக்கு போயிடும். அதனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. சுறுசுறுப்பாக, தன்னம்பிக்கையோட, தைரியத்தோட, விடாமுயற்சியோடு இருந்தீங்கன்னா இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்தில் நீங்கள் எதையும் சாதிக்கலாம். நல்ல நிலைமைக்கு போகலாம். பண வரவு வரும், ஆடம்பர வாழ்க்கை வாழலாம், எல்லாமே உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் லைஃப்பை மாற்றிக்கலாம். குழந்தைங்க விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. குழந்தைங்களோட ஆரோக்கியத்துலேயும் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. வாழ்க்கை துணையோட விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லது. வாழ்க்கை துணையிட்ட வீண் விவாதங்களை வச்சுக்கிறாதீங்க. விட்டு கொடுத்து நம்ம போகிறதுனால கெட்டு போக மாட்டோம். ஸோ இந்த மாதிரி இருந்தீங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கு இனிய வருஷமாக அமைகிறதுல ஒரு பர்சன்ட் கூட சந்தேகமே இல்லை.